Welcome to Amutharani Rathinavel kitchen. இனிமேல் சாமியெலாம் ரெடி பண்ணணும். இன்றைக்கி உள்ள பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி உள்ள கோலம் எப்படி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர் பார்த்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். எங்களுக்கு வந்து கொஞ்சம் வாட்ச் ஹவர்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, என்னென்னு தெரியல. ஏறுது ஆனால் இறங்குது. அதுக்கு ரீசன் என்னென்னு தெரியலை. யாராவது ரீசன் தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு சொல்லுங்கள். நான் நல்லா எல்லாமே ஏறி இருக்குது. நல்லா 3 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியலை. நான் வாட்ச் ஹவர் ஏறுது இறங்குது. அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். நிறையா பேர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Amutharani Rathinavel கிச்சனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ச் ஏறுது இறங்குது இந்த மாதிரி இருக்குது. 3 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா ஏறுது, ஆனால் இறங்குது. என்னென்னு தெரியல, அதுக்கு சொல்யூஷன் என்னென்னு தெரியல. நான் நல்லா தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பாருங்கள் பாருங்கள். அது இனிமேல் சாமியை ரெடி பண்ணணும். இங்கே சமையல் முடிஞ்சிருச்சு. இது டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உள்ள கோலம் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன ஒரு சின்ன குழந்தை அழகான கோலமாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். சூப்பரான கோலம் நான் போட்டால் சூப்பரான ஒரு சின்ன அழகான கோலம். இதாக இருக்குது தெருக்கள். எங்கள் வீட்டுக்கார் ஜோசியம் பார்க்குற இடம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் வாட்ச் அவர் கொஞ்சம் ஏறும். 3 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே இது சப்ஸ்கிரைபரு வியூவர்ஸ்லாம் நல்லா ஏறி இருக்குது. வாட்ச் அவர் மட்டும் ஏறி ஏறி இறங்குது, என்னென்னு தெரியல. யாராவது இதுக்கான சொல்யூஷன் என்னென்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்தா தான் தேவையில்ல. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வாட்ச் அவர் ஏறும், சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன Amutharani Rathinavel கிச்சனுக்கு என்னுடைய வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன சமையல் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நிறையா டிஷ் பண்ணி வச்சுருக்கேன், என்னென்னு பார்க்கலாம். சூப்பரான சவுசவுக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு ஒரு அழகான சாம்பார். அழகான சாம்பார், ஒயிட் சாதம் எப்பவும் போல்.
மருமக, எங்கள் வீட்டுக்காரர், எனக்கு பையன் ஆஃபீஸ் போயிட்டாப்புல. 3 பேருக்கு தக்கன நீட்டாக சமைச்சிருக்கேன். நான் கொஞ்சமாக சமைச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. 3 பேருக்கு தக்கன சமைச்சிருக்கேன். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம். பீக்கங்காய் வேர்க்கடலை பொரியல் சூப்பராக. இது வந்து சேனைக்கிழங்கு வறுவல். ஓகே, சேனைக்கிழங்கு வறுவல். இது வந்து இது பருப்பு ரசம். டீ போட்டு இன்னும் குடிக்கலை, நேரம் அதுக்கான நேரம் இல்லை. இனிமேல் குடிக்கணும். இந்த கொஞ்சம் தண்ணி சாதம் இருக்குது. அவ்வளோதான். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். சூப்பரான பருப்பு ரசம் பாருங்கள், சூப்பராக. வேர்க்கடலை பொரியல் எப்படி நான் செஞ்சேன்னு சொல்கிறேன். இது பீக்கங்காய், கடுகு, வெங்காயம், பட்டை மிளகாய் தாளிச்சிட்டு, இது பீக்கங்காயும் நல்லா கட் பண்ணி அலசிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா வெந்துடும். பத்தலைனா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு வேர்க்கடலை நல்லா தண்ணி சத்தெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஈர சத்தெல்லாம் வற்றினதுக்கப்புறம், தண்ணி சத்தெல்லாம் வற்றினதுக்கப்புறம் பூண்டு, சிவப்பு மிளகாய், வேர்க்கடலையை நீட்டாக மிக்சியில் போட்டு நல்லா பரபரன்னு அரைச்சி அதில் போட்டு சுள்ள சுள்ள கிண்டி இறக்க வேண்டியதுதான். சேனக்கிழங்கு எப்படி பொரிச்சேன்னு சொல்கிறேன். சேனக்கிழங்கு எப்படி பொரிச்சேன்னா, மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு, குழைய விடக்கூடாது, அவிச்சு எடுத்துக்கிட்டு கடுகு, வெங்காயம், பூண்டு தட்டி போட்டேன். அப்புறம் இது கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் அதிலே போட்டேன். அப்புறம் சேனக்கிழங்கை போட்டு கொஞ்சம் லைட்டாக, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், லைட்டாக உப்பு போட்டு பூண்டு தட்டி போட்டு மஞ்சத்தூள் போட்டு மிளகாத்தூள் கரம் மசாலா போட்டு சுள்ள சுள்ள கிண்டி இறக்க வேண்டியது. சூப்பராக இருக்கும் சாம்பார், அட்டகாசமாக இருக்கும். ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க அது மாதிரி எண்ணெய் ஆயில் இல்லாமல் செய்கிறதுனா இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். டெய்லி பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க, நல்லது, சத்துள்ள காய். அவ்வளோதாம்மா. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். நானும் எல்லா வீடியோவும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். உள்ள சமையல் வீடியோ அத்தனை அத்தனை வீடியோவும் பார்ப்பேன், நீங்களும் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதாம்மா இன்றைய சமையல். சூப்பராக நல்லா நீட்டாக அழகான சாம்பார். நல்லா பெருங்காயத்தூள்லாம் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி, புளி ஊற்ற மாட்டோம் நாங்கள், அதனால் வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையும் வதக்கிடுறது. வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் சவசக்காய் எல்லாத்தையும் வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, கொஞ்சம் வீட்டில் அரைச்ச பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு குக்கரில் மூடி வச்சுட்டேன். 2 விசில் வச்சோன்னே இறக்கிட்டு விசில் அடங்கினோடனே எடுத்துகிட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியதான். ஸோ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டேன். அவ்வளோதாம்மா இன்றைய சமையல். சூப்பரான சமையல். தோசை மட்டும் வந்தால் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேதான் மாவு இனிமேதான் ஊற்றணும். பாய், வணக்கம்.